இந்த இடம் மாதவரம் பக்கத்தில் இருக்குது. விலை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. உங்கள் வசதிக்கேற்ற விலை தான். ஏன்னா மாதவரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரரூவா மேலே வரும். மாதவரத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்ரு தாண்டி தான் அந்த இடம் வரும். vilangadupakkam. இங்கேருந்து redhills வந்து ஒரு மூணே கிலோமீட்டர் தான். சிஎம்டி அப்ரூவலுங்க இது. உடனே வீடு கட்டலாம். வாங்கின கஸ்டமர் வீடு கட்டிகிட்ருக்காங்க. லேண்டாகவும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து ஷேர் ஆட்டோ வசதி இருக்குது. சுற்றி கோயில், ரேஷன் கடை எல்லாமே இருக்குங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து இப்போ ரொம்ப பிரமாண்டமாக டெவலப் ஆகிட்டு வருது. சுற்றி வந்து வீடு வந்து வந்துட்டுருக்கு. நிறைய வந்து கட்டிகிட்ருக்காங்க. மொதல் வந்து காலி இடமா தான் சுற்றி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு மூணு வருஷம் போனீங்கன்னா இந்த இடத்த சுற்றி நிறைய வீடு வந்திருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்களும் இந்த இடத்த வாங்கி உடனே வீடு கட்டலாம். உங்கள் பட்ஜெட் விலையில தான் போட்டிருக்கோம். கால் கிரவுண்டு பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சம் வரும். cmda rera approval இருக்குது. இது இல்லாமல் ரெஜிஸ்ட்ரேஷன் பட்டாலாம் உங்களுக்கு நம்ம கம்பெனி சார்பாக பண்ணி கொடுத்துறோம். இந்த இடத்தோட பேர் பார்த்திங்கன்னா கோமதி அம்மன் நகர், thanigai estates கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க போட்ட இது ஒரு லேஅவுட்டு. முப்பத்தஞ்சு வருஷமாக சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரெட்ஹில்ஸில் நிறைய இடம் போட்டிருக்கோம். அதில் வந்து இதுவும் இப்போ கடைசியாக போட்ட இடம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ப இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மெட்ரோவும் வரப்போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு வடபெரும்பாக்கம், மணலி எல்லாம் நீங்கள் வந்து கனெக்டிங் ரோடு இருக்குது. சோழவரம் போய்க்கலாம். மணலி, மாதவரம், redhills எல்லாமே கனெக்டிங் ரோடு பக்கத்துலேயே இருக்குது. ஜெயின் உமன் காலேஜ் இருக்குது. இவ்வளோ வசதிகளோடு இந்த இடம் இருக்குது. அது இல்லாமல் register office, Chennai outer ring road, இவ்வளோ வசதிகள் இருக்குது. சீக்கிரமாக வந்து பாருங்கள். இடம் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்கினவங்க இப்போ உடனே வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க வந்து பாருங்கள்.